ராஞ்சனா படத்தோட ரீ ரிலீஸ்ல கிளைமேக்ஸ் காட்சிகள் ஏஐ மூலம் மாற்றப்பட்டிருப்பது பெரும் விவாதத்திற்கு வழிவகுத்திருக்கிறது. படைப்பாளிகளுக்கும் கலைஞர்களுக்கும் வில்லனா உருவாகி இருக்கிற இந்த ஏஐக்கு கடிவாளம் போடுவது சாத்தியமா?
இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்தே கங்கை நதியோரத்துல உள்ள ஆன்மீக நகரத்தோட பேக்ட்ராப்ல காதலிச்சாங்கன்னா அது எவ்ளோ சூப்பரா இருக்கும்னு ஆடியன்ஸ ஃபீல் பண்ண வச்ச திரைப்படம் தான் ராஞ்சனா. இன்ஃபேக்ட் இதுதான் நடிகர் தனுஷோட முதல் பாலிவுட் பிலிம். தமிழ்லையும் அம்பிகாபதி என்ற பேர்ல டப் செய்யப்பட்டு ரிலீஸ் ஆச்சு. அறிமுகமான முதல் திரைப்படத்திலேயே நார்த் இந்தியா முழுக்க தனக்குன்னு கொலைவெறி ஃபேன்ஸ் வச்சிருந்த நடிகர்னா அது தனுஷ் மட்டும்தாங்க. ராஞ்சனா திரைப்படம் வெளியானப்போ first half love scene super. ஆனா இன்டர்வலுக்கு அப்புறம் டைரக்டர் பொலிட்டிக்கல் பேக்ட்ராப்ல ஸ்கிரீன் பிளே பண்ணது ஆடியன்ஸுக்கு பெருசா ஒர்க் ஆகல. இந்த படத்தோட உண்மையான கிளைமேக்ஸ்ல தனுஷோட குந்தன் கதாபாத்திரம் காதலி ஜோயாவுக்காகவே வாழ்ந்து செத்தும் போயிருப்பாரு. இந்த ஒரிஜினல் கிளைமேக்ஸுக்கு படம் வெளியான காலகட்டத்துல மிக்ஸ்ட் அண்ட் reviews கிடைச்சாலும் கூட ஒருவேளை ஜோயா குந்தனோட சேர்ந்தாங்கன்னா இந்த உலகமே காரி துப்பும்னு அந்த படத்திலேயே கதாநாயகி தெரிவிக்கிற மாதிரியான காட்சிகளும் இடம்பெற்றிருக்கும். ராஞ்சனா மாதிரியான நெகட்டிவ் கிளைமேக்ஸ் திரைப்படங்கள் படம் பார்த்தவர்களுக்கு ஏமாற்றமா இருந்தாலும் கூட அந்த ஒரிஜினல் கதாபாத்திரத்தை உருவாக்குனவங்களுக்கு அதுதான் சரியான முடிவா இருந்திருக்கும். இந்நிலையில தான் சமீபத்துல ராஞ்சனா தயாரிப்பாளர் மறுபடியும் அவரோட படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஆனா இந்த முறை கிளைமேக்ஸ்ல கதாநாயகனை சாகடிக்காம ஏஐ மூலமா அவர் மறுபடியும் கண் திறந்து காதலி ஜோயா கூட சேர்றது மாதிரி கதைய மாற்றியிருக்காங்க. தியேட்டர்ல இந்த கிளைமேக்ஸ் சீனை பார்த்த ஆடியன்ஸ் சர்ப்ரைஸ் ஆகி கூஸ் பம்ப்ஸ்னு கத்தி கூச்சலிட்டாலும் படம் முடிஞ்சு வெளியே வந்த பிறகு இந்த கிளைமேக்ஸ் பிடிக்கவே இல்லைன்னு தான் பலரும் கமெண்ட் பண்ணி இருக்காங்க. இந்த விவகாரம் சமூக வலைதளத்திலையும் பகிரப்பட்டு பெரும் விவாதத்திற்கு வழிவகுத்திருக்கு. ஏற்கனவே ராஞ்சனா படத்தோட இயக்குனர் ஆனந்த் எல் ராயும் தயாரிப்பாளரோட இந்த முடிவிற்கு அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தாரு. இந்நிலையில தான் நடிகர் தனுஷும் தனக்கு இதுல சுத்தமா உடன்பாடு இல்லைன்னு விரிவானதொரு விளக்க அறிக்கையையும் வெளியிட்டிருக்காரு. நடிகர் தனுஷோட அறிக்கையில ஏஐ மூலம் மாற்றப்பட்ட கிளைமேக்ஸோடு ராஞ்சனா ரீ ரிலீஸ் ஆகியிருப்பது மிகுந்த மனவேதனையை தருவதாகவும் மாற்றப்பட்ட கிளைமேக்ஸ் படத்தோட ஆன்மாவை சிதைச்சிருச்சுன்னு தெரிவிச்சிருக்காரு. மேலும் 12 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒப்புக்கொண்ட கதை இது இல்ல, இது போல ஏஐ மூலம் கண்டென்ட்களை மாற்றுவது கலைஞர்களுக்கும் கலைக்கும் கவலைக்குரிய விஷயம்னு சுட்டி காட்டியிருக்காரு.